தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தினுடைய கோபுர உயரம் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் பதினாறு அடி கீழ இருந்து பார்த்தா ஒரு கல் தெரியுது சார் ஒரு பிரம்மாந்திர கல் தெரியுது இல்லையா வந்து டன் அந்த கல் தூக்கி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு சதுர கல் இருக்கு அந்த கல்லோட வெயிட்டு எண்பது டன் அந்த கல்லினுடைய நாலு பக்கமும் இரண்டு இரண்டு நந்திகள் இருக்கிறது மொத்தம் எட்டு நந்தி ஒரு நந்தியோட வெயிட்டு பத்து டன் மொத்தம் எட்டு நந்தி எண்பது டன் மொத்தம் எண்பது பிளஸ் எண்பது பிளஸ் எண்பது இரநூத்தி நாற்பது டன் உச்சியில் இருக்குது சார் தஞ்சாவூர் கோபுரத்தினுடைய உயரம் இரநூத்தி பதினாறு அடி அந்த கோபுரத்தின் உச்சியிலே இரநூத்தி நாற்பது டன் வெயிட்டு வைக்கணும்னா ஒரு பதினாலு அடி நீங்கள் கட்டணம் கட்டுறோம்னு வச்சுக்கல குறைஞ்சது அஞ்சு அடி அஸ்திவாரம் தோன்றணும் நாலு அடி தோண்டணும் இருநூத்தி பதினாறு அடி கோபுரம் கட்டுவதற்கு குறைஞ்சது ஐம்பதுலேருந்து அறுபது அடி அஸ்திவாரம் தோண்டிருக்கணும் ஆனால் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தினுடைய அஸ்திவாரத்தின் ஆழம் வெறும் ஐந்தடி ஐந்தடி ஆழத்தில் எப்படி இவ்வளோ பெரிய கோபுரம் நிற்கிதுன்னா அந்த காலத்திலே அவன் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா இலகு பிணைப்பு அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கான் இலகு பிணைப்பு அப்படின்னா என்னென்னா இப்போ நம்ம அந்த கிராமத்துலலாம் கைத்துக்கட்டில் இருக்குல்ல சார் கைத்துக்கட்டில் பார்த்தீங்கன்னா ஒயரு கொஞ்சம் கேப் விட்டு விட்டு பின்னிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா அப்போ அது மேலே ஒரு வெயிட்டான ஆள் உட்காரும்போது அந்த கயிறு ஒன்றோடு ஒன்று இறுகி அந்த தாங்கும் அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஆயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி பத்தாம் ஆண்டிற்குள் ஏழாண்டு காலத்தில் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் கட்டப்பட்டுள்ளது இந்த உலகத்திலேயே அஸ்திவாரத்தை உச்சியில் வைத்து கட்டிய ஒரே கோவில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் ஒரே இனம் தமிழினம்